அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்முடைய ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், இன்னும் இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் அவன் இல்லை. அந்த அவனை மட்டும் எடுத்துட்டு நம்ம அவள் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறலாம். ஏன்னா நம்ம இங்க எல்லாரும் பெண்களாக தான் அதிகமானோர் அமர்ந்திருக்கிறனால நான் அவள் இல்லை அப்படிங்கிற தலைப்பை வந்து கொஞ்சம் சிறிது மாற்றம் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த தலைப்பை கேட்கும் போதே ஒரு வித்தியாசமா ஒரு மார்க்கமான தலைப்பாக தான் நமக்கு தெரியும். ஆனா இதுல நம்ம கத்துக்கிற விஷயமோ அதுல விளங்கக்கூடிய விஷயமோ நிறைய இருக்கு. பற்பல விஷயங்கள் நம்ம இதுல கத்துக்க போறோம். அதாவது இன்று நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையிலையும் சரி, நம்மளோட வாழ்க்கையிலையும் சரி, நீ எப்படி இருக்கிறியோ அந்த மாதிரி தான் என்னோட நடவடிக்கையும் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உதாரணமா நம்ம சொல்ல போனோம்னா, நம்மளோட வாழ்க்கை நான் கண்ணாடி மாதிரி, எந்த கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சுனா நான் சிரிப்பேன், நீ கோவப்பட்டா நான் கோவப்படுவேன் அப்படிங்கிறத நம்மள நிறைய பேர் சொல்லியிருப்போம். சில விஷயங்கள்ல கோபத்தினாலேயோ ஏதோ ஒரு சூழ்நிலைகளோ சொல்லியிருப்போம். அதை வந்து I am just for a mirror for you, you are good, I am good, I am the best, you are bad, I am worst அப்படின்னு சொல்லி தான் என்னோட ஆட்டிடியூட் அப்படின்னு பல நேரங்களில் நம்ம வாசிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஒரு கோபத்தில் ஏதாச்சும் ஒரு இதில் சொல்லியும் செஞ்சிருப்போம்.
அழகா ஆங்கிலம் பேசுறீங்க.
ம் அதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட சூழ்நிலையும் நம்மளோட வழக்கமும் இருந்துக்கிட்டு வருது. எப்படி நீ நன்மை செஞ்சா நான் செய்வேன், அதே நீ எனக்கு அநியாயம் செஞ்சா நானும் உனக்கு அநியாயம் மட்டும்தான் செய்வேன் அப்படிங்கிறத நம்மளோட வாழ்க்கையா இருந்துட்டு இருக்கு. உதாரணமா சொன்னேன்னா, நீ என்ன அழைச்ச உன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டேன்னா நான் வருவேன், நானும் உன்னை கூப்பிடுவேன். நீ என்னை விருந்துக்கு அழைச்சனா என்னோட விருந்துக்கு நானும் உங்களை அழைப்பேன். அதே மாதிரி நீங்க எனக்கு அன்பளிப்பு கொடுத்தீங்கன்னா நானும் உங்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பேன், நீங்க எனக்கு சலாம் சொன்னாதான் நானே உங்களுக்கு சலாம் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம சொல்றவங்களா இருக்கோம். அதையும் ஒரு படி மேல தாண்டி போய் இப்போ ஒரு மௌத்துன்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா நீ எங்க வீட்டு மௌத்துக்கு நீ வந்தாதான் உங்க வீட்டு மௌத்துக்கே நான் வருவேன் அப்படிங்கிறதா தான் நம்மளுடைய வழக்கம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளோட தலைவரோட வழக்கம், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? தீமை செய்தோருக்கும் நன்மை தான் செய்வாங்க, நன்மை செய்தோருக்கும் அவங்க எப்படி என்னதான் செய்வாங்க, நன்மை தான் செய்யக்கூடியவங்களாக நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க எவ்வ அவங்க எந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு நன்மையான விஷயங்கள் செய்யக்கூடியவர்களா அவங்க இருக்கிறாங்க. ஒரு தீமையான விஷயம், ஒரு அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு உபகாரம் செய்யறவங்களா தான் ரசூல் அவங்களோட வாழ்க்கை முறை வந்து அமைஞ்சிருக்கு. அந்த உயர்ந்த பண்புகளை நாமும் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். உங்ககிட்ட ஒரு ஒரு கொஸ்டின், உங்கள்கிட்ட ஒரு இது கேட்குறேன். இப்போ நம்ம வந்து இப்போ நமக்கு ஒரு தையல் கலை தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கஷ்டப்பட்டு ஒரு அழகாக ஒரு ட்ரெஸ் தைச்சிருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸை நம்மளே வெட்டி எறிய முடியுமா? மனசு வருமா? கிழிஞ்சாதான் தூக்கி போடும். கிழிஞ்சா கூட சம்டைம்ஸ் எடுத்து வச்சுக்குவோம் அந்த ட்ரெஸ்ஸை. இப்போ ஒரு அழகான ஒரு வீடை கட்டியிருக்காங்க, அந்த வீட்டோட உரிமையாளர் அந்த வீடை அவங்களால தரமட்டமா இடிச்சிருவாங்களா? உடனே மாட்டாங்க, நம்ம செய்ய மாட்டோம். அதே மாதிரி இப்போ நம்ம எக்ஸாம் எழுத போறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம நோட்டை தூக்கி போட்டுருவோம். ஆனா எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த அந்த குறிப்பேடுகளையோ அந்த எக்ஸாம் அந்த அந்த முக்கியமான விஷயங்களையோ தூக்கி போட மனசு வருமா? இல்ல யாராச்சும் எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளோட உணர்வுகள் எப்படி இருக்கும்? ஆ இதுதான் அல்லாஹு தாலா. இதெல்லாம் ஏன் கேட்கிறேன்னா அந்த சூழ்நிலையில நம்ம எவ்வாறு செயல்படுவோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹு தாலா அல் குரான்ல சூரா நம்லு பதினாறாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ரெண்டாவது வசனமா அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். லா தகூனு கல்லதி ஃபகலத் ஹஸ்லஹா, லா தகூனு கல்லதி ஃபகலத் ஹஸ்லஹா மிம் பஅதி குவத்தின் அன்காசா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். என்ன சொல்றானா அல்லாஹ், அதோட தமிழ் அர்த்தத்தை கேளுங்க. நீங்கள் ஒரு பெண்ணுக்கு ஒப்பாக ஆகி விடாதீர்கள், ஒப்பாகி விடாதீர்கள். நீங்கள் அவள் மிக கஷ்டப்பட்டு நூற்ற நூலை தானே தரித்து துண்டு துண்டாக்கி விடுகிறாள். அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு நம்ம ஒப்பாகி கூடாதான். அந்த பொண்ணுன்னு கூட சொல்ல, ஒரு பொண்ணுக்கு ஒப்பாகிடாதீங்க. அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, ஒரு நூலை கயிறா திரிச்சிட்டு அந்த கயிறை நாமளே வெட்டி போடுவோமா? கஷ்டப்பட்டு உட்காந்து திரிச்சாச்சு, அது தானே வெட்டி போடக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்க ஒப்பாகிடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குரான்ல குறிப்பிடுகிறான். இது எவ்வளவு பெரிய மிகவும் விளங்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதை உங்களோட மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தாயிஃப் நகரத்துக்கு போறாங்க. முதல் ஹிஜ்ரத் செஞ்ச இடம். அங்க போனப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ல அங்க இருக்க மக்கள் என்ன வாங்க வாங்கன்னு அழைக்கவா செஞ்சாங்க?
கிடையாது. அவங்க அவ் அப்படிலாம் அழைக்க அழைக்கல. அவங்கள அந்த பிரச்சாரம் செய்ய போக போது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிறுவர்களை விட்டு கல்லால் அடி அடித்து அவங்கள வெளியேற்றிய கூட்டமாக தான் அந்த தாயிஃப் மக்கள் இருந்தாங்க. அவங்க அந்த ரத்தம் சொட்டுற அந்த நிலைமையில கூட ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூல்லாவே யார சொல்லே நீங்க ஊன் மட்டும் சொல்லிடுங்க, அந்த நகரத்தை இல்லாம ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன சொன்னாங்க.
ஏமா சீரியஸான விஷயத்தை கூட காமெடி.
சில விஷயங்களை சிரிப்பா சொன்னாதான் ஹஸ்ரத் மக்களுடைய மனசுகளே போகுது.
கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவும் சொல்லுங்க.
சரிங்க ஹஸ்ரத். அப்போ அவங்க நீங்க ஆமான் மட்டும் சொல்லி நீங்க யார சொல்லலாம், நான் அந்த இடத்தையே கூட நான் ஆஹ் அழிச்சிடலாம் அல்லாவோட உதவியை கொண்டு அப்படின்னு சொல்லி சொன்னப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா சொன்னாங்க? கிடையாது. அவங்க அப்படி சொல்லாம அவங்கள வந்து மன்னித்து விட்டாங்க. இப்போ இருக்க இந்த தாயிஃப் மக்கள் என்னை ஈமான் கொள்ளலனாலும் எனக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த மக்கள் வந்து கண்டிப்பா என்னை பின்பற்றி ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அது இப்போ உண்மைதானே? தாயிஃப் மக்கள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமா தானே இருக்கிறாங்க. அப்போ இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அடிச்சிட்டாங்க, என்னை என்னை கல்லால எரிஞ்சிட்டாங்கன்னு அந்த கூட்டத்தை பழி வாங்கணும்னு நினைச்சாங்களா? கிடையாது. மாறாக அவங்களுக்கு மன்னிப்பை தான் வழங்குனாங்க. ஸோ ஒரு தீமை செய்தோருக்கும் நன்மையே செஞ்சு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நான் முதல்ல சொன்னேன்னா, குர்ஆன் ஆயத்து சொன்னேன்னா, அந்த பெண்ணுக்கு ஒப்பாக ஆகிவிடக்கூடாது. இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நாம அவளை போல இருக்கக்கூடாது. நான் அவள் இல்லை, அந்த பெண் போன்று நான் இருக்கக்கூடாது, நான் அவர்களை போல் வாழ வேண்டும். யாரை போல் வாழணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல் வாழணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். இன்னொரு விஷயம், இதை வந்து நம்ம அப்படியே சாதாரணமா கடந்துட முடியாது. இப்ப நானே சொல்றேன், நம் நம்மளுக்கும் பல பல வகைகள்ல நாம் பிறருக்கும் துன்பம் செஞ்சிருப்போம், பிறரும் நமக்கு பல வகையில துன்பம் செஞ்சிருப்பாங்க. அதுக்காக நான் மத்தவங்க மேலேயே பழியை தூக்கிட்டு போ தூக்கி போட்டு போக முடியாது. பல நேரங்கள்ல இதை எப்படி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, நான் எப்படி மன்னிக்க முடியும், எனக்கு எப்படி மனசு வரும், இப்படி பண்ணிட்டாங்களே, அந்த ஒரு உணர்வுகள் நம்ம, அதாவது பெண்களாகிய நாம பலவீனமானவர்கள், நம்ம அவ்வளோ சீக்கிரத்துல நம்ம மன்னிப்பு கொடுக்கவும் மாட்டோம், மன்னிப்பு பெறவும் முடியாது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு அந்த அந்த மனசுக்குள்ள எப்படி வர வைக்கிறதுன்னு பாருங்களேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து நம்ம மன்னிப்பு கொடுக்க பழகணும். அடுத்தவங்களே செஞ்சுட்டாங்க அவங்களுக்கு நீ போய் சொல்லு அப்படி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு உதாரணமா இப்போ சலாம் சொல்ற விஷயம்னு எடுத்துக்கோங்களேன். அந்த சலாம் சொல்ற விஷயத்துக்கு கூட அவ வந்து சொல்லட்டும் அப்படின்னு நம்ம இருப்போம். அப்படியாக நம்ம இருக்கக்கூடாது. நம்ம போய் முதல்ல சொல்லுவோம் சலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். சொல்லுவோம் சலாம் சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் அந்த சலாம் கூறி முகமனை சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கணும். அப்படி இல்லை, நம்மளே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டோம்ப்பா, அவங்களும் பதில் சலாமே சொல்ல. நெக்ஸ்ட் டைம் பாக்குறப்ப நம்ம மனசுல என்ன தோணும், போன தடவையே சொல்லல, சொன்ன அவங்களுக்கு பதில் சலாம் சொல்லல, இந்த தடவை சொல்லி என்ன சொல்லவா போறாங்கன்னு நம்ம நினைப்போம். நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு சில நேரங்கள்ல காதுல விழுந்திருக்காது, இல்ல சூழ்நிலைகளால பல தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அப்புறம் காதுல விழாம கூட இருந்திருக்கலாம், இல்ல மனசுல ஏதோ ஒரு சிந்தனைகள் கூட அவங்களுக்கு இருந்திருக்கலாம். சோ இப்படியாக பல வகையான எண்ணங்கள் இருக்கு. அதையும் மீறி அவங்களுக்கு கேட்டும் சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா அது அவங்களுக்கும் அல்லாஹுக்கும் உண்டான இடை ஆஹ் வெளிச்சம். அவங்க ப- அல்லாஹ் தாலா அதுக்கான கணத்தை தீர்த்துக்குவான். நம்ம ஏன் கவலைப்படணும்? ஸோ சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பெண்களாகி நாம் மன்னிப்பை வழங்கி தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய பெண்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹு தாலா சொன்ன அந்த பெண்ணிற்கு ஒப்பாகி விடாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த ந- தீமை செய்தோருக்கும் நன்மையே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறிக்கிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். அல்லாஹு தாலா நம் நம்ம பெண்களாகிய உள்ளத்துல இந்த பொறாமை, அஹ், கோபம், வஞ்சகம் இதனை விட்டும், அதாவது மன்னிக்கக்கூடிய அந்த பண்புகளை நமக்கு அதிகமா தந்து, சகிப்புத்தன்மையை அதிகமா தந்து, பிறருக்கு நன்மை அதிகமாக செய்யக்கூடிய பெண்மணிகளாக இங்குள்ள நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. தீமை செய்தோருக்கும் நன்மையே செய்யக்கூடிய பெண்களாக நம்முடைய சொல்லும் செயலும் நம்முடைய ஒவ்வொரு ஆஹ், விஷயங்களும் அமையக்கூடிய பெண்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹ்.